இந்திய கூட்டணியில் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் சுதா அவர்கள் மயிலாடுதுறை அருகே மங்கைநல்லூர் பகுதியில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கிழக்கு ஒன்றியத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மயிலாடுதுறை பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற வழக்கறிஞர் சுதா பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது குத்தாலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மங்கை சங்கர் தலைமையில் மங்கைநல்லூர், கிளியனூர் என பதினெட்டு பஞ்சாயத்துகளில் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அவருடன் மயிலாடுதுறை திமுக மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் மற்றும் நூற்றுக்கணக்கான திமுகவினர் இருசக்கர வாகனத்தில் உடன் சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தனர்.